கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தீபத் திருநாளாம் தீபாவளி பெருவிழாவை நாம் அனைவரும் சேர்ந்து கொண்டாடுகிறோம். கடவுள் ஒளியாயிருக்கிறார். ஒளியாயிருக்கின்ற கடவுள் அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் இருள் மறைந்து போகிறது. சாத்தான் ஓடிப்போகிறான். சாத்தானின் உருவம் கொண்ட மனிதர்கள் ஓடிப்போகிறார்கள். ஒளியான கடவுள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் வந்து இறங்க வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற எல்லா மனிதர்களுடைய இதயங்களிலும் ஒளியாக வடிவமாகிய கடவுள் வந்து இறங்க வேண்டும். அவருடைய பிரசன்னம் இருந்தால் எல்லா சாத்தானும் தீய மனிதர்களும் தீமைகளும் இருளும் அகன்று போகும். சாவின் இருள் சூழ் நாட்டில் குடியிருப்போருக்கு ஒளி ஒளித்தது. இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். பேரொளியாகிய நம் ஆண்டவர் நம் மக்கள் எல்லாரையும் இன்றைய நாளில் தன் பிரசன்னத்தினால் காப்பாராக. நம் இந்திய தேசத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தன்னுடைய ஒளியினால் என்று காப்பாராக. தன்னுடைய ஒளியை ஒவ்வொருவருடைய இதயங்களிலும் ஏற்றுவாராக. ஆலயங்களில், கோவில்களில் சென்று ஒளியை கண்டு கண்களில் ஒற்றிக்கொள்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளிலும் கிறிஸ்து என்ற ஒளி உள்ளே புகுந்து இருளை அகற்றுவதாக. இன்றைய இறைவாக்கு லூக்கா நற்செய்தியினுடைய தனித்தன்மையை இன்று நமக்கு காட்டுகிறது. கடவுளுடைய இரக்கமும் அவருடைய எண்ணமும் என்ன என்று நமக்கு காட்டுகிறது. கடவுள் ஒருவர் மீது இரக்கம் கொள்கிறார் என்றால் அந்த இரக்கம் அந்த மனிதருக்கு மட்டுமல்ல, அவரை சார்ந்திருக்கின்ற ஒரு சமுதாயத்திற்கு வந்து சேர வேண்டும் என்பதுதான். பணக்காரன் ஒருவன் நிறைய நிலபுலன்களை வைத்திருந்தான். நிறைய செல்வம் வந்தது. அவனுடைய மனதிற்குள் சொன்னான், உன்னுடைய களஞ்சியங்களை இடித்து பெரிதாக கட்டுவேன். நெஞ்சே, நீ பல்லாண்டு குடித்து இன்புற்று திளைத்திரு.
இந்த மனிதன் மீது கொண்ட இரக்கம், கடவுள் கொண்ட இரக்கம் அளவிட முடியாதது. நிறைய செல்வம். இந்த இரக்கம் இந்த மனிதனுக்கு மட்டுமல்ல, இவனை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்திற்கு உரியது. அவன் தன்னை பார்த்து, நீ உண்டு குடித்து இளைப்பாறு, உனக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது என்பதை எப்போது மனிதன் நினைக்கிறானோ அப்போது அவன் தன்னலமாகிறான். அவன் கடவுள் முன் ஏழையாகிறான். ஏனென்றால் இந்த இரக்கமும் ஒரு மனிதனுக்குரிய உயிரும் கடவுள் கொடுக்கின்ற கொடை, அவர் கொடுக்கின்ற பிச்சை. அந்த பிச்சையை, கொடையை, பிரசித்தி பெற்ற கொடையை வைத்துக்கொண்டு நாம் செல்வத்தை சேர்க்க வேண்டும். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, விண்ணுலகத்திற்கு சேர்த்து செல்வம் சேர்க்க வேண்டும். அதை கடவுள் கொடுக்கின்ற இரக்கத்தையும் அவர் கொடுக்கின்ற வாழ்வையும் பயன்படுத்தி இந்த உலகத்தில் தன்னை சுற்றியிருக்கின்ற மனிதர்களையும் அவர் பார்க்க வேண்டும். எப்போது ஒருவர் தனக்கு கொடுத்த இரக்கத்தையும் திறமையையும் செல்வத்தையும் பொருளையும் வைத்துக்கொண்டு தனக்குத்தானே செல்வம் சேர்த்து கொள்வாரானால், தன் சகோதரனை, தன் சகோதரியை, தன்னுடைய தன்னை சார்ந்திருக்கின்ற எந்த சமுதாயத்தையும் அவன் பார்க்க மாட்டேன் என்று சொல்கிறானோ, அவன் எப்பேற்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் கடவுள் முன் ஏழைதான். கடவுள் முன் ஒன்றுமில்லாதவன், கடவுள் முன் சபிக்கப்பட்டவன். எனவே ஆண்டவரின் பிரசன்னத்தில் வாழ அழைக்கப்பட்ட நாம் நம்மிடம் இருக்கின்றதை தேவையில் இருப்பவரை ஓடி சென்று உதவி கற்றுக்கொள்வோம். தேவையில் இருப்பவரை பார்க்காமல் செல்வம் சேர்த்து வைத்து கொண்டே போவோமானால் பூச்சியும் துருவும் அழித்துவிடும். விண்ணுலகத்தில் நாம் ஏழையாகவே செல்வோம். இந்த உலகத்திலிருந்து வெளியே சென்ற போது செல்கிற போது பணக்காரனாக நாம் செல்ல வேண்டும். விண்ணகத்திற்கு செல்கின்ற போதும் பணக்காரனாக செல்ல வேண்டும். அதுதான் இந்த ஆண்டவர் இந்த உலகத்தில் நமக்கு கொடுத்த இந்த உயிரினுடைய, இந்த வாழ்வினுடைய உண்மையான காரணம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்கிறோம்.
கடவுளாக இருந்து கடவுளுக்கு இணையாக இருக்கின்ற நிலையை விடாது பிடித்து கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. அடிமையின் தன்மை கொண்டு இறங்கி வந்து எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்தீரே ஆண்டவரே. உம்மை போல எங்களுக்கு இருக்கின்றவற்றை நாங்கள் எங்களுக்காகவே பிடித்து கொண்டிருக்காமல் பிறருக்காக, ஏழைகளுக்காக, ஒன்றுமில்லாதவர்களுக்காக, யாருக்காக நாங்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்காக எங்களுடைய கரங்களை கொடுக்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.